தேவகோட்டை ஸ்ரீ ராஜ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் பால்குடம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ராம்நகர் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அமைந்துள்ள ஸ்ரீ ராஜநாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அடித்திருவிழா ஆகஸ்ட் இருபதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இன்று சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து கோவில் பூக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்து மாவிளக்கு வைத்து பொங்கல் வைத்து வழிபட்டனர்.
சரி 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 சரி, ரைட்.